கத்துறாங்க.
ம்.
சட்டைக்குள்ள ஏதோ கத்துறாங்க. அதுதான் எப்படி இருக்கும்?
அது ஏதோ வேறு நாய் வாங்கி வளர்க்குறாங்க. நம்மளும் வாங்குவோமா?
ம்.
எந்த நாய் வாங்கலாம்?
ஏன் வாங்கிக்கலாம்.
ம். நாய் வாங்குறது பெருசு இல்லை, கட்டி வச்சின்னா அது அப்புறம் அள்ளணுமே, சாணி அள்ளணுமே.
ம்.
மாட்டு சாணியோடு சேர்த்து அதையும் அள்ளணும். அள்ளிடுறியா?
ம்.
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 நிஜமாக தான் சொல்கிறியா? என்ன பப்பி நாயா என்ன வேணும்?
விட்டா அவுத்துட்டா ஓடும்.
ஆ.
அவுத்து விட்டா போயிருங்க.
ஆ, மற்றவங்கள மாதிரி நீயும் போய் மாடு மேய்க்கிற மாதிரி நாய்க்குட்டி மேய்.
மேய்ச்சி
ம்.
மாட்டை பிடிச்சி வரப்போ அதையும் பிடிச்சி வந்துடுறது.
ம்.
ஆனால் நிழல்ல வச்சுன்னா அங்கே வாசல் இருக்குது. போகிறப்ப மறுபடியும் பிடிச்சி போகிறது.
ஸோ பப்பிக்குட்டி வாங்கலாமா?
ம்.
10,000 ரூபா வேணுமே. ஆ, 10,000 ரூபா பப்பி நாய் கொண்டா.
ம். நாயே வாங்க. வந்தது 3 நாள் இங்கே வாரு. ஏய்,
உன் ஆளுங்க தான் மேய வராங்க.
இங்கிட்டு இங்கிட்டு வராது.
சுற்றிலும் கற்க இருக்குது.
ம். மழை வரும். மழையோட பொங்கல் இங்கே.
மழை நாளைக்கு தான் சொல்லிக்கிறாங்க. அதுவும் உனக்கு இருக்கான்னு தெரில. ம்.
பொங்கலுக்கு வருது. எங்கே வர 3 நாளா?
வேகமாக வருது, நீ தட்டை வெட்டுறன்னு வருது. மேய வராங்க.
வாங்க போகலாம், அவ்வளோதான். அங்கே போகலாம்.
ம். சொல்ல போயிருச்சு, வந்தது திரும்பிருச்சு வர சொல்ல.
ஏய். ம். ஏய், இப்போ போகலாம், அவ்வளோதான். அங்கிட்டு போய் மேலே வாங்க. ஏய், போனா அப்புறம் எங்கே வந்துக்கிட்டு இருக்க?
விரட்டி விட்டு வரவா?
ஆமாம், போய் நான் போயிடும்.
டேய் எங்கடா போகிற?
கிளம்பிடுறதா?
போ போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அவங்களோட போய் மேய் போ. இங்கிட்டு சுற்றிட்டு போனால் தானே விரட்டுவேன். இப்போ அங்கிட்டு சுற்றி போனால்
அங்கிட்டு வருதாக்கா? ஏய் போ,
எவ்வளோ கிரிமினலாக யோசிக்குது பாரு.
வாங்க போகலாம். அங்கிட்டு போய் மேல அவ்வளோதான்.
முடிச்சிட்டியா? போமா.
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு ஊர் மட்டும் வெட்டிட்டு போகலாம். இந்த இங்கிட்டு இருக்கிறத இதோட வெட்டுவோம். பூரா எப்படி இங்கே மட்டும் வெட்டு வச்சுருவோம்.
ம்
இது மட்டும் இருக்கும்.
அமைதியாக இருக்குது. கரண்ட் இல்லையோ?
தெரியலையே.
மோட்ரு சவுண்டு இல்லையே. ம்
ஏய் கண்ணை மேய்து.
மரத்தை மீது ஆள் கட்டி விட்டேன். மூஞ்சியில் அடிச்சிடாத.
ம்
ம்
அதான் நான் ஒரு ரெண்டு பேர் இருக்கா, நான் ரெண்டு நிற்கிறேன். போடு.
என்னது?
பத்து வெட்டி. ம் ஏய் வா போகலாம். அங்கிட்டு போ, வந்துட்டு வாரு. ஏய் வாங்க போகலாம். ம் குடிக்கிறியா கட்டலாம்?
எனக்கு தானே?
ம் உனக்கா?
எனக்கு தானே? ம்
போயிச்சா?
குடி கட்டுவோம்.
ஓகே, பாய் பாய். என்ன?
இது அட்டைப்பூச்சி மாதிரி இருந்துச்சு.